Rajasivalayam அன்பர்களுக்கு வணக்கம். திருமூலர் அருளிய திருமந்திரத்தில் முதல் தந்திரம் அறஞ்செய்வான் திறம் என்று 252வது பாடலில் நாம் தினமும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு தர்மத்தை பற்றி திருமூல நாயனார் கூறுகிறார். யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே என்று திருமூலர் திருமந்திரத்தின் 252வது பாடலில் அறம் செய்யக்கூடிய திறத்தை விளக்குகிறார். இறைவனை வணங்குதல், பசுவிற்கு உணவளித்தல், சக மனிதனுக்கு பசியாற்றுதல், இதை காட்டிலும் மேன்மையானது நாம் பேசுகின்ற இன்சொல். இறைவனை வணங்கிட பணம், பொருள் என எதுவும் தேவையில்லை. அன்பு நிறைந்த பக்தியோடு ஒரு பச்சிலை வைத்து இறைவனை வணங்கினாலே போதும் என்கிறார் திருமூலர். கண்ணப்ப நாயனார் தன் வாயில் நீரையும் தன்னுடைய சிரசில் பூக்களையும் வைத்து கொண்டு வந்து இறைவனை வாயினுள்ள நீரால் அபிஷேகம் செய்து தலையில் செருகி வைத்திருந்த பூக்களை அவருக்கு சமர்ப்பித்து வணங்கி முக்தி பெற்ற கதையை நாம் அறிவோம். பசுவுக்கு ஒரு வாயுரை. பச்சிளம் குழந்தைகள் பசியாற்றிட பசுவின் பாலே முதல் உணவாகிறது. பசு தன் வாழ்நாளில் நமக்காக 4 லட்சம் லிட்டர் வரை கொடுக்கிறது, பால் கொடுக்கிறது. பசுவினை கோமாதா, காமதேனு என தெய்வத்திற்கு நிகராக பசுவினை வணங்குகிறோம். இத்தகைய பசுவிற்கு தினமும் ஒரு அகத்திக்கீரையோ ஒரு கைப்பிடி உணவோ கொடுக்கலாம். நாம் சாப்பிடும்போது அருகில் சாப்பிடாமல் யாரேனும் இருந்தால் அவர்களுக்கும் கொஞ்சம் நம் உணவை கொடுக்கலாம். நம் வீட்டு அன்னையர்கள் சமைக்கும்போது ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து வைத்து வாரம் ஒரு முறையோ அல்லது மாதம் ஒரு முறையோ அன்னதானம் செய்யும் இடங்களில் கொடுத்தால் நம்மை போல் பசியுள்ள ஒருவர் பசியாறுவார். மகா பெரியவர் இதை ஒரு கைப்பிடி அரிசி திட்டம் என கூறியிருக்கிறார்கள். இவற்றோடு சேர்த்து நாம் பேசும் இன்சொல், நாம் பேசுகின்ற நல்ல சொற்கள் மற்றவரை மகிழச் செய்யும். வள்ளுவர் நாவினால் சுட்ட வடு என்று நாம் பேசுகின்ற கடும் சொல் ஆறாத வடுவாகும், ஆயுள் உள்ளவரை நீடிக்கும் என்கிறார்.
நாம் சொல்லும் கடுஞ்சொற்களை தவிர்த்து இன்சொற்களால் இனிமையாக்குவோம். நம்மை சுற்றியுள்ள மனிதருள்ளும் இறைவனை காண்போம். யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடன்.